பிளேட் வந்து அறந்துட்டு பாருங்க. நல்ல காலம் வித்தியாசமான ஒரு முறையில் தான் இந்த பாலம் வந்து அமைக்கப்பட போகுது. ஆபத்தான வேலையில் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறதால பாப்போம் போய். ஆனால் கவனம் உர மூட்டியல் ஓடக்கு ஆக்கள் இரும்புகள் வந்து காலில் அடிச்சிருமான்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக கலாட்டி கொண்டு நிற்கிறோம். பாலம் போடாமல் இல்லாமல்
ஐயோ, நான் நிறைய நாள் அங்க குடுக்குறதுக்கெல்லாம் போகணும், பாலம் இல்லாத பிரச்சனையில
வந்து 4 லட்சம் ரூபா பெறுமதியம்.
இதுதான் பிரதான பாதை, இதுதான் முக்கியம்.
உங்களுக்கு வணக்கம். நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியூடாக சந்திக்கிறோம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி கிளிநொச்சி மாவட்டம் கண்டாவளை பிரதேசத்தில் நிற்கிறோம். இப்போ கண்டாவளை அப்படின்னு சொல்லி சொன்னாலே ஞாபகம் பாடுறது இந்த பாலம் தான். அதாவது பரந்தன் பகுதியிலிருந்து முல்லைத்தீவு போகின்ற இந்த பாலம் வந்து அனர்த்த நிலவரம் காரணமாக வந்து முற்றுமுழுதாக மக்கள் பயணிக்க முடியாத ஒரு நிலைமை காணப்பட்டிருந்தது. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் மக்கள் வந்து சுமூகமாக இந்த பாதைகளால் பயணிக்கணுன்றதுக்காக அதிரடியாக இலங்கை இராணுவம் அதே மாதிரி இந்திய இராணுவத்தினர் வந்து இந்த வேலையை ஆரம்பிச்சிருந்தார்கள். நீங்களும் பார்த்திருப்பீங்க. ஆனால் இன்றைய தினம் தான் ஒரு முக்கியமான வேலை வந்து நடைபெற்று கொண்டிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு பிரச்சனையாக இருந்தால் இந்த பழைய பாலத்தை வந்து வெளியில் எடுக்கிறது, அதே மாதிரி இந்த அடித்தளத்தை அமைக்கிறது. இப்போ வந்து அடித்தளங்கள் எல்லாம் வந்து ஒரு மாதிரி அமைக்கப்பட்டுட்டது. இன்றைய தினம் முக்கியமாக இந்த இந்திய இராணுவத்தினர் வந்து அதிரடியாக வேலையில் வந்து இறங்கி இருக்கணும். இவ்வளோ நாளும் வேலைகள் செஞ்சவே தான் இன்றைக்கு தான் வேலைக்கு முக்கியமான வேலை இந்த பாலத்தை பூட்டுறது தானே. அப்போ இந்த பூட்டுற வேலைகள் வந்து இன்றைய தினம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் இந்த காணொலியில் வந்து இந்த பாலங்கள் வந்து எப்படி பூட்டப்படுதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறீங்க. ஏன்டா வேறு ஒரு நாட்டில் வந்து இந்த பாலத்தை பூட்டணும். இப்போ அதால் வந்து உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும், இந்த பாலம் எப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்லி. அதோட எப்போ முடியுமன்ற கேள்வியும் மக்களிடத்துல இருக்குது. அப்போ வாங்கோ தொடர்ச்சியாக காணொலிகளில் போயிட்டு இன்றைய தினம் இங்கே என்ன மாதிரியான வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குன்னு சொல்லி பார்ப்போம். எங்களோட சேனலுக்கு யாரை புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்க. முக்கியமான பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் இதில் வந்து போட்டுகள் எதுவுமே போடப்படலை, இந்த பாலம் பூட்டியிருக்குன்னு சொல்லி. இப்போ அதால் ஆட்கள் வந்து கேட்டு கேட்டு திரும்ப போயினும். முக்கியமாக கவனத்தில் உள்ளவனும் இதில் ஏதாவது ஒரு போட்டு ஒன்று போடணும் முக்கியமான இடத்துல இந்த பாலம் வந்து இன்னும் திறக்கலைன்னு சொல்லி. அதால் மக்களும் சின்ன பிள்ளையோட வந்து இதில் திரும்பி போயிடும். சில பேர் வந்து இந்த பாதையால் வந்து வந்து திரும்பி போயிடும். என்னன்னு சொன்னால் இந்த பாதை வந்து பூட்டி இருக்குன்னு சொல்லி தெரியாத போட அவர்களுக்கு. அப்போ அதால் திரும்பி திரும்பி போயிடும். அப்போ இந்த வீடியோ பார்க்குறாக்கள் இந்த பாலம் வந்து நாங்கள் போடுவோம், இப்போ இந்த பாலம் துறப்பினோம் அப்படின்னு சொல்லி. அதால் அதை நியூஸுகளை பார்த்துட்டு நீங்கள் இந்த பாதையால் வந்து பயணியுங்கோ. இப்போ வந்து நடந்து போகலாம், சைக்கிள்களில் போகலாம். ஆனால் நீங்கள் வழமை மாதிரி பஸ்ஸுகள் ஒன்றும் இதுகளுக்கால போகிறீங்கள. பஸ் வந்து இதில் வந்து நிற்கும். நீங்கள் மற்ற இதால் நடந்து போய் மற்ற பகுதியில் இருந்து ஏறி தான் நீங்கள் மற்ற இடங்களுக்கு வந்து பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே வந்து கருத்தில் வந்து கொள்ளுங்க. நம்ம வந்து பாலத்தினுடைய இந்த மூலப்பொருட்கள் எல்லாம் வந்து இப்போ தயாராக இருக்குது. எல்லோரும் வந்து இப்போ தயார் நிலையில் வச்சு கொண்டு இருக்கணும். அங்கே வந்து முன்னே கொஞ்சம் வேலைகள் இருக்குது. அதுகள் முடிஞ்ச பிறகு ஆட்கள் வந்து அதிரடியாக இந்த பாலத்தை வந்து பூட்ட போயிடும். பாருங்க, இதில் எல்லாம் வந்து இலங்கை இராணுவம் வந்து வரையினம். இன்றைய தினம் அதிகளவான இலங்கை இராணுவத்தினரையும் இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருக்குது.
இந்த கட்டுமான பொருட்கள் எல்லாம் வந்து ஒவ்வொரு பகுதி பகுதியாக பிரித்து தயார் நிலையில் வந்து வச்சிருக்கணும். ஏன்டா தயார் நிலையில் வச்சா அங்கே முன் வேலையில் முடிஞ்சோடனே ஈஸியாக பூட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வாரது வந்து இந்திய இராணுவத்தினர் வந்து பாலத்தினுடைய மேல் தளத்துக்கு போடுகின்ற பகுதிகள் வந்து இதில் வச்சிருக்கணும். இதில் கயிறுகள் எல்லாம் வச்சிருக்கணும். ஆனால் ஏன் அப்படின்னு சொல்லி தெரியலை. வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் எந்த மாதிரி வேலைகள் இதுகளுக்காக நடக்கும்னு சொல்லி. இதில் நீங்கள் பார்க்குற பகுதிகள் எல்லாம் இந்த பாலம் வந்து வேலை செய்கிறதுக்கான பகுதிகள்லாம் எல்லாம் வந்து ஒழுங்குமுறைப்படுத்தி வச்சிருக்கணும். பயணிக்கைகளை வந்து இது இந்த இரும்புகள் வந்து காலில் அடிச்சிருமாம்னு சொல்லி இதில் இந்த இராணுவத்தினர் வந்து சொல்கிறார், பாதுகாப்பாக போகணும். இதுக்கால பாலம் அமைக்கிறதுல முக்கியமான இப்போ வேலை வந்து இப்போ நடந்திருக்குன்னு சொல்லி சொல்லலாம். இதில் பாருங்க, இந்த நாலஞ்சு இடத்துல வச்சிருக்கிற அந்த ரோல் மாதிரி இந்த பாலம் வந்து வித்தியாசமான ஒரு முறையில் தான் இந்த பாலம் வந்து அமைக்கப்பட போகுது. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு பகுதிகளும் வந்து இந்த இடங்களில் வந்து பூட்டி பூட்டி இந்த ரோல் மாதிரி இருக்குது தானே, இதில் வச்சு வச்சு தள்ளி வேணும். அப்படியே தள்ள தள்ள இந்த பாலம் அங்காளி கரைக்கு வந்து போகும். அப்படித்தான் இந்த பாலத்தை வந்து அமைக்க போயினோம். இது வந்து இன்றைய தினம்தான் இந்த வேலை திட்டங்களை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுக்கு முதல்ல வந்து பெரும்பாலும் இந்த பழைய பாலத்தை கலட்டுற வேலைகள், அது மாதிரி இப்போ அடித்தளத்தை வந்து போடுற வேலைகள் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனால் இன்றைய தினம் இதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறதால இன்னும் ஒரு கொஞ்சம் நாளை நாளண்டைக்கெல்லாம் வந்து வேலைகள் வந்து முடிவடையக்கூடிய நிலவரம் வந்து இதில் இருக்குமென்னு நினைக்கிறேன். ஏன்டா இது பழைய பாலம் வந்து சரி வந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் 20 மணித்தியாலத்தில் இந்த பாலத்தை வந்து அமைக்கலாம்னு சொல்லியிருந்தது. செய்கிறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டேன். கயிறெல்லாம் கட்டி கயிறு கட்டி தயார் நிலையில் வச்சுக்கணுமா, நான் என்னத்துக்குன்னு சொல்லி தெரியலையே. ட்ரோனுகளோடையும் ஒரு சில பேர் வந்து நிற்கணும். நம்ம வந்து இவ்விடத்துல இந்த ரிவன்கள் வந்து கட்டையில், ஏன்னா இப்போ ஆபத்தான வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறதால மக்களும் வந்து இதனூடாக தான் பயணிச்சு கொண்டிருக்கணும். இந்த பாதையெல்லாம் மக்கள் பயணிக்கணும். அப்போ ஒரு சில பேர் வந்து இதுகளுக்கால ஏறி இந்த பாதைகளுக்கெல்லாம் போகிறவ, அப்போ அதை போகிறத தடுக்கிறதுக்காக இப்போ இதில் ரிவன்கள் கட்டியிருக்கணும், அங்கால வந்து போகக்கூடாதுன்னு சொல்லி பாருங்க. இதில் அண்ணா வந்து ரிவனை சரி செஞ்சு கொண்டிருக்கிறார். அப்போ இதுக்கால பயணிக்கிற மக்கள் உங்களுக்கு தெரிந்தானே, இந்த பால வேலைன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ இந்த கிரேனுகள் வேலை செய்கிறதால ஏதாவது தவறுதல் நடந்தால் மக்களை கொண்டு மாறிடக்கூடாது தானே. இப்போ அதுக்காக இப்படி வந்து ஒரு பகுதியை செஞ்சதுக்கால ஆக்களை விட நம்ம அங்கால பஸ்ஸுகளில் பயணிக்கிறதுக்கு ஆக்களை பெரிய ட்ரோன் ஒன்று கொண்டு போயினோம். சரியான பெரிய ட்ரோன் உண்டு. ஆனால் இதால் என்ன செய்யப்போனமே தெரியலை. சில நேரத்தில் இதன் பாலங்கள் கட்டுற கருவிகள் இதில் கட்டி தூக்கி எதன் செய்யணும் தெரியலை. பாப்போம், வெயிட் பண்ணோம். ஆனால் கவனம், ட்ரோனை வந்து ஆப்ரேட் பண்ண போய் நம்ம போடாக்கு எங்களுக்கும் தெரியலை என்னத்துக்காக இதை வைக்கணும்னு சொல்லி. ஒருக்கா பாப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். கட்டினோம் என்ன
அங்கால கொண்டு கொடுக்க போய் நம்ம தெரியல பாப்பா.
கைத்தியா? ஓ என்ன அப்படிதான் அப்படித்தான். அப்போ நவீன கருவிகள் எல்லாம் வச்சு தான் வேலையில் வந்து நடக்குது என்ன.
முழுவதுமே இந்த கட்டுமான பொருட்கள் வந்து கொண்டு வந்து வச்சுட்டு நான் நினைக்கிறேன் இந்த பகுதியெல்லாம் இப்போ முதல் முன்னுக்கு வந்து போப்பது போலடாக்கு. அப்போ அதால எல்லாம் ஓடன் படி பாருங்க எவ்வளோ தூரத்துக்கு இந்த கட்டுமான பொருட்கள் வந்து இருக்குன்னு சொல்லி. இப்போ நிறைய கட்டுமான பொருட்கள் இருக்குது. நான் நினைக்கிறேன் இது வந்து இந்த பாலம் முதல் இருந்த அளவை விட சரியான பெரிய நீளமான பாலமாக தான் பிறப்போம். அகலமாக வருமா? அகலமாக வரும் தான் சரியாக நீளமாக வரும். இப்போ வந்து சின்ன ரோன் ஒன்று விட்டு பறக்க விட்டு மேலே பாக்கினோம். அதுக்கு பிறகு இந்த பெரிய ரோனை வந்து விடுவினம் காட்டுறேன்னா என்னத்துக்காக விட்டு விடுவினம்னு சொல்லி. இப்போ ரோனை வந்து ஆப்ரேட் பண்ண சொல்லிட்டார். சுறுசுறுப்பாக வர சொல்லியாச்சு. ஏதோ முக்கியமான வேலை செய்ய போயிடும் போடாக்கு. இந்திய இராணுவத்தினரும் வந்து ஒரே இடத்துல வந்து குமிக்கணும். நான் நினைக்கிறேன் எல்லாம் இப்போ ரெடி ஆகிட்டுது. பாலம் போட்டுறதுக்கான வேலைகள் வந்து இப்போ அதடி ஆரம்பிக்க போயிடும் போடாக்கு. அதுக்கான இந்த வேலைக்கான முக்கிய அறிவித்தல்களை வந்து இந்த இடத்துல செஞ்சு கொண்டிருக்கணும். பேசுகின்ற மொழி பெரும்பாலான தமிழ் கதைக்கணும். ஆனால் இந்த கமாண்டர் வந்து ஹிந்தி கதைக்கிறார் போடாக்கு. இராணுவ வீரர்கள் எல்லாம் ஏதோ ஆலோசனை வந்து வழங்கப்பட்டு இப்போ திருப்பி போயினோம். கயிறுகளை வந்து ஏதோ செட் பண்ணி கொண்டிருக்கிற பாருங்க. வர மக்கள் மட்டும் இல்லாமல் எங்களுடைய போலீஸார் எல்லாருமே வந்து இந்த நடவடிக்கைகளை கவனித்து கொண்டிருக்கணும். அவைகளுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் புதுசாக இருக்கும் இவைகள் செய்கிறது. அப்போ அதே மக்கள் வடிவாக கவனித்து கொண்டிருக்கணும். இப்போ ட்ரோன் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டுது. ஒரு கயிறுண்டை தூக்கிக்கொண்டு இந்த பெரிய ட்ரோன் வந்து போகுது அங்கால சைட்டுக்கு. இது கொஞ்சம் பவர் கொண்ட ரோனுன்றபடியாக கிடக்கிற புழுதி எல்லாத்தையும் கிளப்புதுன்னு. ட்ரோனை முயற்சினையோட மழையும் துமிக்க வலிக்கிட்டது. இன்றைக்கு தான் முக்கியமான வேலையை ஆரம்பிச்சிருக்கிறேன். மழையும் வந்து வர்றதால இனி வேலையில் வந்து எவ்வளோ தூரம் முடியுமோ என்ன வந்து தெரியலை. பார்ப்போமா.
இப்போ கடைசியாக நாங்கள் எடுத்த சம்பளம் வந்து அதான் 45, 40.
இவர் தான் இந்த ட்ரோனை வந்து ஆப்ரேட் பண்ணி கொண்டிருக்கார்.
உர மூட்டியல் ரோடாக்கு ஆக்கள் இந்த பாதையிலெல்லாம் கொண்டு போயினோம். இந்த இங்கே விவசாய நிலங்கள் இருக்குது தானே, இதெல்லாம் வந்து நினைக்கிற அளவுகள் பார்த்து ஒரு ஒரு இடங்கள் வச்சிருக்கணும். இப்போ வந்து இந்த கயிறு கட்டி சென்டரில் வந்து ஏதோ ஒரு விஷயம் ஒன்று செய்யணும். கனரக வாகனத்தினால இந்த கிரேனால் வந்து தூக்கினவை இந்த கேடரை. இப்போ கேடர்ன்ற இந்த வெளிட் வந்து அறந்துட்டு பாருங்க. நல்ல காலம் பக்கத்தில் ஆக்கள் என்ன கீழே குத்தனை நின்றுட்டுது கேடர். இப்போ நீங்கள் பார்க்கின்ற வேலை வந்து இந்த பாலத்துக்கான அடித்தளம் வந்து இப்போ போட்டு கொண்டிருக்கணும். இந்த கேடர்கள் எல்லாத்தையும் வந்து பாருங்க, எவ்வளோ தூரத்துக்கு இவ்வளோ கேடரையும் கீழே வந்து அடித்து இறக்கினோம். இந்த பெரிய கனரக இந்த கேமராவில் கீழே அடித்து இவ்வளோத்துக்கு வந்து இறக்கினோம். இப்போ இந்த தூக்கினவை நம்ம காட்டின மாதிரி இந்த இடம் வந்து அறந்துட்டுது நல்ல காலம். அரிப்புக்கு பிறகு இந்த நீரோடுகின்ற பகுதிகள்ன்ற அளவுகள் எல்லாம் வந்து பெருசாகிட்டுது. அப்போ என்ன அதால் இனி வர பாலம் வந்து கொஞ்சம் பெரிய பாலமாக தான் போடணும். பாருங்க, இவ்வளோ தூரத்துக்கு தான் பாலம் இருந்தது. இப்போ இந்த மண்ணு எல்லாம் விடிஞ்சு தூரத்துக்கு வந்து வந்துட்டு பாருங்க. இதுக்கு வந்து கீழே இறக்கினோம் தானே, இந்த கேடர் வந்து போயிட்டு கல்லுக்கு மாட்டுப்பட்டால் அந்த அவடத்தோட வச்சு மேலே கேடர் வந்து வெட்டிட வேண்டாம், கல்லில் வந்து பொறுத்து நிற்கட்டும்னு சொல்லி. அப்படி இல்லாட்டிக்கு கல்லில் பொறுக்காட்டிக்கு அவ்வளோ தூரத்துக்கும் இந்த கேடரை கீழே இறக்கித்தான் பிடிக்கணும். பாருங்க அப்படி இருக்குண்டு. இராணுவத்தினர் வந்து தற்காலிகமான இந்த பாலங்கள் வந்து கொஞ்சம் எல்லாம் கீழே வந்து கொஞ்சம் சரிஞ்சு விழுந்ததால் அதுகளை வந்து தயார் செஞ்சு கொண்டிருக்கணும். அதால் இந்திய இராணுவத்தினர் இந்த தற்காலிக பாலங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கலாட்டி கொண்டிருக்கணும். இதில் கொஞ்சம் கலாட்டப்பட்டிருக்குது. கேட்டால் தண்ணியெல்லாம் வந்து வத்திட்டு தானே, அப்போ இனி கொஞ்சம் கலாட்டலாம். இப்போ இவ்வளோ பெரிய கேடர் இப்போ இவ்வளோ கீழே இறங்கிட்டுது. இருக்கிற இந்த ஒரு கேடருன்ற விலை மட்டுமே வந்து 4 லட்சம் ரூபா பெறுமதியாம். அப்போ நினச்சி பாருங்க, இந்த பாலத்தின் மொத்த கட்டுமானத்துக்கு வந்து எவ்வளோ செலவாகும்னு சொல்லி. இப்போ எதனால பயணிக்கிறீங்களா? இதால்
நான் இங்கே தான் வந்தேன்.
இன்றைக்கு தான் போய் வாரீங்களா? இங்கே இருக்கிற நீங்கள் பரந்தன்.
நாங்கள் பிறந்தோம்.
அப்போ நெஞ்சால ஒரு அலுவலம் இல்லையா போகிறதுக்கு?
எங்களுக்கு ஏஜிஎஸ் அலுவல் வந்ததா தன்னை வந்தேன்.
அப்போ நீங்கள் ஒரு நாள் தான் பயணிக்கிறீங்கன்னா பாலம் போடாமல் இல்லாமல்
ஐயோ, நான் நிறைய நாள் அங்கே குடுக்குறதுக்கெல்லாம் போகணும், பாலம் இல்லாத பிரச்சனையில நிற்கிறோம்.
நிற்கிறீங்களா?
ரெண்டாவளையால சுற்றி அங்கே சுற்றி தான் வந்தேன். நாங்கள் வட்டக்கச்சி சுற்றி தான் பைக்கில் வந்தோம்.
அப்போ இதால் போகிறதும் அதால் போகிறதும் இவ்வளோ தூரங்கள் கூட.
அதால கூட நியாயமான தூரம்.
நியாயமான தூரம்.
ஓ, எங்களுக்கு இது போட்டால் தான் ஈஸியாக இருக்கும்.
அப்போ இது போட்டால் தானே உங்களுக்கு ஈஸியாக பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஈஸியாக. அப்போ இன்றைக்கு வந்த என்ன நோக்கம் என்ன?
இன்றைக்கு நாங்களும் ஜேஜியோட சைன் பண்ணுறதுக்கு வந்து.
சைன் வாங்க. அப்போ எல்லாரும் இதுக்கெல்லாம் பயணிச்சு கொண்டிருக்கணும் என்ன?
ஓ, உங்களுக்கு இதுதான் பிரதான பாதை, இதுதான் முக்கியமா.
ம்.
இதுதான் சீக்கிரத்தில் முடிச்சு தந்தா நல்ல.
அதான் எப்போ
இப்போ நான் புதுக்குடியிருப்பு போக வேணும். நல்ல. இப்போ நான் புதுக்குடியிருப்பு போக
ஆ
திரும்பி
வேணும்.
ஆ
பயமாக கிடையாது. திரும்பி வர பயமாக கிடையாது.
திரும்பி அந்த ரோட்டால போகலாம்.
திரும்பி அந்த ரோட்டால போகல, அது பார்க்கல இல்லை.
போகல, பாதுகாப்புகள் இல்லை.
ஓ, பாதுகாப்பு இல்லை.
இரவு நேரங்களில் பயணம் செய்யலாம்
ஓ, அப்போ போய் திரும்பி வரையலாம்.
தெரியல.
அதுக்காக வந்து நான் இப்போ இதோட திரும்ப போகிறேன் நெஞ்சால.
ஆ சரி சரி, நன்றி அக்கா.
பாலத்தை வந்து கட் பண்ணி கொண்டிருக்கிறேன் பாருங்க.
எங்களோட சேர்ந்து இந்திய ராணுவம் வந்து வருகை ஒன்று இருக்குது.
பாலத்தை வந்து கட் பண்ணி கொண்டிருக்கிறேன் பாருங்க.
எந்த இதில் மக்களோட சேர்ந்து இந்திய ராணுவம் வந்து வருகை ஒன்று இருக்குது. எந்த இதில் நீர் மட்டம் கொஞ்சம் இந்த வயல்வெளிக்குள்ள கூடினபடியாக கொஞ்சம் உயர்த்தி இந்த தற்காலிக பாலத்தை போட்டிருக்கணும். அதாவது அதுக்கு மேலே மக்கள் இலகுவாக பயணிக்கிறதுக்காக இந்த மரங்களை வந்து இந்திய இராணுவத்தினர் போட்டு கொண்டிருக்கிறேன் பாருங்க.
எல்லாம் பாட்டா எல்லாம் தூக்கிக்கொண்டு கையில் போயாச்சு.
ஆமாம், வணக்கம்.
பயமா கிடக்கு. ஒரு பயம் இல்லை, எல்லாம் படி எல்லாம் பாட்டா எல்லாம் தூக்கிக்கொண்டு கையில் போயாச்சு.
என்ன
பயமா கிடக்கு. ஒரு பயம் இல்லை, எல்லாம் படியாக தான் போட்டு கிடக்கு. எங்கேருந்து வாரீங்க? ஐஜிஎஸ் போறீங்களா? அப்போ இந்த பாலம் போடாதான் சரியான கஷ்டம்.
போட்டு தந்தா நல்லதானே?
உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்க.
நல்லதானே? அப்போ இப்போ இந்த மூலக
ஆ ஓ, பாலம் போட்டு தந்தா நல்லதானே எங்களுக்கு?
நல்லதானே? அப்போ இப்போ இந்த இராணுவத்தினர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும் உங்களுக்காக
உங்களை சந்தோஷம்தான்.
இப்போ என்ன வேலைக்கு போய் வாரீங்க?
இந்த இலங்கை ராணுவம் சேர்ந்து கூடிய சீக்கிரம் முடியும் என்ன?
வேலைக்கு ஓ, உங்களை சந்தோஷம்தான்.
இப்போ என்ன வேலைக்கு போய் வாரீங்க?
வேலைக்குள்ள நாங்கள் ஏசிஎஸ்க்கு பதிக்க போகிறோம்.
என்ன இது பதிக்க போறீங்களா? அப்போ
ஓ, பதிக்க போய் வாரோம் திரும்பி.
அஞ்செல்லாம் ஏஜிஓஸ் எடுக்க இருக்கிற இடமா விட ஏஜிஓஸ் இருக்கிற இடம் லியம்போக்கடை.
ஓ, போய் வாரோம். நான் புளியம்பொக்கணை.
அப்போ இங்கே பரந்தல்ல இருக்கிறாக்கெல்லாம் மிஞ்சம் பெறணுமா?
ஓ ஓ
அப்போ இப்போ பெரும்பாலான மக்கள் இப்போ இதுக்கெல்லாம் பயணிச்சு கொண்டு போயிடணும்.
ஓ ஓ, நடந்து தான் போயிட்டு.
நடந்து
போக்குவரத்து அதான் இருக்கும் இப்போ கட்டி கொண்டு.
முன்னுக்கு அதான்.
ஓ, அதுதான் பெரிய பாலம்.
ஆ, அதுக்கப்புறம் அது வந்து ஸ்லிப்பர் கட்ட பாலம் பண்ணுறது இது கண்டாவளை அந்த ஏன்னா அது ஸ்லிப்பர் கட்ட பாலம் பண்ணுறது.
ஓ, அது நாங்கள் வயலுக்கு போகிறோம், பட்டை கட்சி சுற்றி வாரோம்.
ஆ, என்ன எல்லாரும் சுற்றி நிற்க பார்க்க பயமா இருக்கா?
பயணிக்கணும்
சரி ஐயா, ஓகே.
இதெல்லாம் இங்கே வர இப்போ வட்டக்கட்சி சுற்றி
பயணிக்கணும்.
வட்ட கட்சியில வந்து நாங்கள் இதையும் பார்த்து, வட்ட
வரோம், இங்கே வர இப்போ வட்டக்கட்சி சுற்றி
அது என்ன மயமா?
கட்சியில வந்து நாங்கள் இதையும் பார்த்துட்டு போவோம்.
வரோம்.
அது என்ன மயமா பாதைகள் இப்போ உங்களோட போக்குவரத்துக்கு?
அது பிரச்சனை இல்லை. அது இப்போ வேலை வாரண்டா நாங்கள் 12 கிலோமீட்டரில் வயலுக்கு போடுவோம்.
ஆ
இப்போ நாங்கள் சுற்றி வர ஒரு 4 கிலோமீட்டர் கூட சுற்றுவோம்.
கூட சுத்தம். அப்போ இப்படி இந்த பாலத்துக்கு இப்படி ஒரு நிலைமை வேறு மட்டும் எதிர்பார்த்தீங்களா?
எதிர்பார்க்க
அதுதானே.
ஆ இல்லையா?
முதலே இந்த பாலம் கீழே அந்த இது போட்டிருந்தவங்க தடை, இந்த பாலம் கீழே அந்த இது போட்டிருந்தவங்க தடை.
சரி. ஓ ஓ
ஓ, அது போட்டிருந்தது. அப்போ அதுக்கு தான் போட்டுறான்னு நாங்கள் நினைச்சது. ஆனால் இந்த கடும் வெள்ளம் இந்த முறை மழை அப்படித்தான்.
இப்படியா போச்சு. அப்போ உங்களோட வயல் நிலங்கள்?
ஆ,
வயல் நிலங்கள் என்ன மாதிரி?
அங்கே
வயல்கள் மோவி பாஞ்சது இப்போ ஓரளவு நிமிர்ந்து நிற்குது எங்களுக்கு.
ஆ சரி சரி.
இது எங்கள் நாங்கள் ஆட்டோ.
பிரச்சனை இல்லை.
இந்த இந்திய இராணுவத்தினருக்கு தான் அதிகமான வேலை இருக்கும் போல். இப்போ அதால் இங்கே வந்த இலங்கை இராணுவத்தினர் வந்து இந்த சைட்டுகளில் இருக்கிற புல்லுகள் எல்லாத்தையும் வந்து துப்புராகி கொண்டிருக்கணும் பாருங்க. பாருங்க, இதில் இந்த பாலத்தினுடைய பகுதி ஒரு பகுதியை வந்து இந்திய இராணுவத்தினர் வந்து சேர்ந்து தூக்கி கொண்டு போயினோம். இதெல்லாம் வந்து இப்போ ஆட்கள் ரெடி பண்ணி கொண்டிருக்கணும். இதெல்லாம் அந்த முக்கியமாக ஜாயின் பண்ணுற இந்த நட்டுகள் அதுகள் இதில் எல்லாம் வந்து இருக்கு பாருங்க.
தூக்கி கொண்டு வரேன்.
இதுலேயும் வந்து பாலத்தை ஒன்றை தூக்கி கொண்டு வரேன்.
எல்லாம் சரியான பேரங்கள் கையிலெல்லாம் தூக்கிண்டு போயினோம்.
வாங்க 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 வாங்க.
போட் ஒன்று வச்சுக்கணும். இந்த தண்ணிகளுக்கால இந்த நட்டுகள் அதில் இருக்குது தானே பொறுத்துற பகுதிகள் சின்ன சின்ன கருவிகளை வந்து தண்ணிகளை அனுப்புறதுக்கு வச்சுக்கணும். சில பகுதிகளில் ட்ரோனால் அனுப்பினோம் இந்த கயிறுகள் எல்லாம். இதால் வந்து தண்ணிக்கெல்லாம் அனுப்புறதுக்காக சாமான் வச்சுக்கணும். இதில் என்ன செய்ய பேர் தூக்குங்க மூணா சொல்லுங்க பாப்போம். என்ன செய்ய பேர் தூக்குங்க மூணா சொல்லுங்க பாப்போம். ஆ இதான் இந்த கீழே வேற போதானே பாலத்துக்கு அடியிலே சரியான இது. ஆ இது ரெண்டு பேரும் தூக்கணும். சரி இல்லை இல்லை என்ன சரியான இது. கொஞ்சம் வேலையில் வந்து சூடு பிடிக்குது.
பாருங்க இப்போ எல்லாம்.
என்ன கொஞ்சம் வேலையில் வந்து சூடு பிடிக்குது.
उसमें से 6 बंदा बाहर आ जाओ, उसमें से 6 बंदा बाहर आ जाओ। 1 2 3 4 आ जाओ आ जाओ।
இப்போ இங்கே இருக்கிற பகுதிகளை வந்து தங்களுக்கு தேவையான இடங்களில் ஒழுங்கு செஞ்சோன்னு இருக்கணும் இந்திய இராணுவத்தினர். பாருங்க, அதுக்கு தேவையான கருவிகள் எல்லாம் வச்சுக்கணும். கையாலான இதில் வந்து தூக்கிண்டு போயினோம். ஏன்னா இதுக்கு கிரேனுகள் வந்து ஓடி தெரியலான ஏன்டா இந்த இடம் ஃபுல்லாக எல்லாம் சாமான்கள். பாருங்க, இப்போ முனியாம் ஒரு ஆளுக்கு பேர் அந்த இவர் கூப்பிட்றேன் முனியாம் ஒரு ஆளுக்கு பேர் அந்த இவர் கூப்பிட்றேன் முனியாம்.
தூக்க பயணம் வந்து முனியம்.
தமிழ் பேர்கள் பார்த்தீங்களே, நிறைய பேர் வந்து தமிழாக்கலாம். ஓகே உறவுகளே, இப்போ நீங்கள் இந்த இடத்துல இன்றைய தினம் என்ன மாதிரியான வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இப்போ பாலம் பூட்டுற வேலை வந்து ஆரம்பிச்சிருக்கிறதால கூடிய சீக்கிரம் இந்த பாலத்துடைய வேலைகள் வந்து முடிவடையும்னு சொல்லி நாங்கள் நம்பலாம். பாலம் வந்து முடிவடையக்குள்ள உங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி நாங்கள் வந்து காணொலி வந்து போடுவோம். அதே மாதிரி தவறாக பாருங்கோ. இப்போ இந்த காணொலி வந்து பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியில் வந்து சந்திக்கலாம்.